ஐயோபடி கூலி படத்தை குழந்தைகள் பார்க்க UA சான்றிதழ் கொடுத்த சிங்கப்பூர் அரசு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை இந்திய குழந்தைகள் பார்க்க ஏக்கத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியா subscribe பண்ணுங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிச்சு. உங்களுக்கே தெரியும், 4 நாள்ல 404 கோடி வசூல் பண்ணி முதல் படமா ரெக்கார்ட் பிரேக்கர், ரெக்கார்ட் மேக்கர் எல்லாமே சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு நிரூபிச்சது. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் சிங்கப்பூர்ல UA certificate கொடுத்துருக்காங்க. ஒரு 4 நிமிட காட்சிகளை மட்டும் நீக்கி இருக்காங்க. குழந்தைகளை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற குழந்தைகள் நாங்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தை பார்க்கணும், வெளியில இருக்கிறோம், யாரும் உள்ள அனுமதிக்க மாறுறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு அவங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த வீடியோவில் அந்த குட்டி ரசிகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தீவிர ரசிகர், அது மட்டும் இல்ல சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு எவனுமே போட்டி போடக்கூடாது, அது one and only super star தலைவர் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த படம் நாங்க பார்க்காத முன்னாடியே பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு, நாங்க பார்த்தா இன்னும் வேற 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 லெவல்ல ஆயிடும் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு குட்டி ரசிகர்.
அந்த
இப்போ அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. நீங்க அந்த வீடியோ பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தை சிம்ரான் மேடம் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பரா இருக்குங்க படம், தலைவருடைய ஆக்ஷன் வெறித்தனம், நான் தலைவருடைய ஃபேன் கேர்ள், அதனால நான் தலைவர் படத்தை கொண்டாடுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கதையும் பிடிச்சிருக்கு, ஆக்ஷனும் பிடிச்சிருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. அவங்களோட வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு சன் பிக்சரும் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பார்க்கணும் அப்படின்றதுக்காக இப்போ கோர்ட்டுல அவங்க மனு கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு UA certificate வேணும் அப்படின்னு. கண்டிப்பா என்ன ஆக போகுது வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா அப்படி கிடைச்சதுன்னா வேற லெவல் ஆயிடும். இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அதாவது UA certificate அதை விடுங்க, இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ. ஆனா அவங்க நினைச்சிருந்தா ஆமா நெகட்டிவ் ரிவ்யூ இது என்ன பசங்களை கூட்டு போய் அது வேற அங்க சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க வீட்டுல இருந்திருக்கலாம். இல்லைங்க, அவங்களும் வந்திருக்காங்க, பிள்ளைங்களும் கூட்டு வந்திருக்காங்க, தேட்டர்ல சண்டை போடுறாங்க. இது நிறைய காட்சிகள் இது நிறைய நடந்துகிட்டு இருக்கு. தேட்டர்ல கூட்டு வந்து எனக்கு தெரியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துல அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்காது, ஏ சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னா அது ஃபைட்ஸ் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க பாத்துக்கிறோம், எங்களை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது மட்டும் நடந்ததுன்னா இன்னும் டபுள் மடங்கா வசூலாகும் அப்படின்றது மட்டும் உறுதியா இருக்கும். ஏன்னா இப்ப குழந்தைகள் தான் மேக்சிமம் தலைவருடைய ரசிகர்களா இருக்காங்க, சின்ன குழந்தைகள்லாம். அதனால இது வேற லெவல். அதாவது இந்த படத்தை பாருங்களேன், ஏ சர்டிபிகேட் 1, அது மட்டும் இல்ல வார் 2, அது கூட கிளாஷ் வேற, இதையும் தாண்டி நெகட்டிவ் ரிவ்யூ, இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி மரண மாஸ் காட்டிட்டு இருக்கு. இது போல ஒரு அற்புதம் அதிசயம் வேற யாருக்கும் கிடைக்காதுங்க. அது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இப்போ இந்தியிலையும் பாத்தீங்கன்னா இந்த படம் பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. எல்லாரும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. தமிழ்ல தான் இந்த தற்குறி நடிகருடைய ரசிகர்கள் தேவையில்லாம நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாங்க. ஆனா அதை எல்லாத்தையும் மக்கள் கண்டுக்கல. இன்னைக்கு குடும்பம் குடும்பமா வந்து தேட்டர்ல கொண்டாடிட்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை தேட்டர் உரிமையாளர்களும் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியும். இப்ப கூட பாத்தீங்கன்னா அசோக் அப்படின்ற தேட்டர், இது வில்லியனூர்னு நினைக்கிறேன், இது பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கு வில்லியனூர், ஓகேங்களா. அந்த தேட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு போட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை போட்டிருக்காங்க. இதை இணைக்கிற பாருங்க. பாத்தீங்களா நண்பர்களே, இதை இணைச்சிருக்கு பாருங்க, அசோக் தேட்டர், இதை பாருங்க வில்லியனூர், பாருங்க பவர் ஹவுஸ் போட்டு ரெக்கார்ட் பிரேக்கர் கூலி அப்படின்னு அவங்க போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். எல்லா தேட்டர் உரிமையாளர்களும் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. தலைவர் வந்த பிறகுதான் இப்போ கல்லா கட்டியிருக்காங்க அப்படின்றதையும் தேட்டர் உரிமையாளர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஒரு வீடியோவும் நம்ம போட்டிருந்தோம். யாருன்னா பார்க்கலன்னா லாஸ்ட் வீடியோ நான் போட்டிருக்கேன், போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். இங்க மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுலயும் அதுதான் சொல்றாங்க. தலைவருடைய படத்தை நாங்க அப்படி கொண்டாடிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, ஒரு டிக்கெட் கூட இல்ல, ஆல் டிக்கெட் ஷோல்ட் அவுட்டுங்க இன்னைக்கு வரைக்கும் அப்படின்னு அவங்க திரையரங்க உரிமையாளரே சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து பெரிய மால் இருக்கு, அதுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 16 தேட்டர் இருக்குதான். அந்த 16 தேட்டர்லயும் ஃபுல்லு ஹவுஸ்ஃபுல்லு, ஒரு டிக்கெட் கூட இல்லைன்றாங்க. அவங்க சொல்லியிருந்த அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுவும் நீங்க சமூக வலைதளம் பார்க்கலாம். வேணா அதை போட்டோ வேணா உங்களுக்கு நினைக்கிறேன். அவங்க தான் வந்து அந்த தேட்டர் உரிமையாளர் அப்படின்ற போல சொல்லியிருக்காங்க. இது எங்கன்னா யூஎஸ்ஏல வாஷிங்டன்ல இருக்கிறதா அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்களே பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன சொல்லியிருக்காங்க, every one was sold out all shows அப்படின்னு திருக்கி விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 16 தேட்டர்லயும் ஆல் ஷோஸ் ஷோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுமாரி எந்த ஒரு படத்துக்கும் நடந்தது இல்லை அப்படின்றதையும் அவங்க கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்களே பார்க்கலாம். இந்த வீடியோ வேணா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் இணைக்கிறேன் பாருங்க. ஏன்னா ரெண்டு வீடியோ இணைக்க முடியுமா என்னன்னு தெரியல. நீங்க எந்த வீடியோ வேணும்னு சொல்லுங்க, அதை நான் இணைக்கிறேன் உங்களுக்கு எவிடன்ஸ் வேணா. இல்லைன்னா சமூக வலைதளங்கள்ல அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டாருடைய கூலி படம் சிங்கப்பூர்ல UA certificate கிடைச்சிருக்கு. நம்ம தலைவரின் சொந்தங்கள் சின்ன குட்டி ரசிகர்கள்லாம் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை வெளியிட்டு அந்த வீடியோலாம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நம்ம இந்தியாவுக்கும் UA certificate கிடைச்சிருமா? அப்படி கிடைச்சா எப்படி இருக்கும் அதிர்வலை அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. போன வீடியோவில் நான் வந்து தவறுதலா பாபா படத்துக்குன்னு சொல்றதுக்கு நான் வந்து பாஷா படம்னு சொல்லிட்டேன், சாரி. ஆமா, அது நைட்ல 12 மணிக்கு மேல போட்டோம் வீடியோ, தூக்க கலக்கத்துல ஏதோ சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகேங்க, எல்லாரும் அதை மன்னிச்சிடணும். சரி, எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூப்பர் ஸ்டார் சொந்தத்தில் ஒருவன். பாய் பாய், ஜெய் ஹிந்த்.